இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இரட்சிப்பும் மகிமையும் தேவனிடத்தில் இருக்கிறது. சங்கீதம் அறுபத்தி இரண்டு ஏழு. என் இரட்சிப்பும் என் மகிமையும் தேவனிடத்தில் இருக்கிறது. பெலனான என் கன்மலையும் என் அடைக்கலமும் தேவனுக்குள் இருக்கிறது. தாவீது போன்று நம்முடைய இரட்சிப்பும் மகிமையும் கர்த்தரிடத்தில் இருக்கிறது என்று நாமும் விசுவாசிப்போம். என்ன நடந்தாலும் பரவாயில்லை, நம் ஆத்துமா பொறுமையோடு கர்த்தருடைய மீட்புக்காக நன்றி சொல்லட்டும். அவரே நமக்கு பலமான அரண், பாதுகாப்பான அடைக்கலமான இடம். நம் இருதயத்தின் வாஞ்சையும் விருப்பமும் கர்த்தருடைய சித்தமாக இருக்கும்போது நாம் தோற்று போவதில்லை. அவர் சமூகத்தில் நம்முடைய இருதயத்தை ஊற்றி விடுவோம். நமக்கு தெரிந்த நபர்களுக்கு நம்மை தெரியுமா தெரியாதா என்பதை நாம் அறிந்திருக்க மாட்டோம். ஆனால் நம்முடைய எல்லாவற்றையும் நன்கு அறிந்தவர் நம் உள்ளத்தில் என்ன உள்ளது என்பதை அவரே அறிந்து உணர்ந்து உதவி செய்ய முன் வந்தார். நம்மை இரட்சித்தது மட்டுமல்லாமல் நம்மை மகிமைப்படுத்தும் மகிமையுள்ள தேவனை இன்னமும் மகிமைப்படுத்துவோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீரே எங்களுடைய இரட்சிப்பும் எங்களுடைய மகிமையுமாய் இருக்கிறீர். தேவனுக்குள் எங்கள் பலன் இருக்கிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.